ரிஷபராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிலே குரு சஞ்சரிக்க போறாரு. அந்த குரு என்ன செய்வார்? 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடம்ங்கிறது மனம், எண்ணம், உங்களோட எண்ணங்கள் அத்தனை ஈடேற போகுது. 7ஆம் இடங்கிறது வாழ்க்கை துணை. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ போறீங்க. 5ஆம் இடம் மனம், 7ஆம் இடம் மனைவியாக இருக்கிறனால விருப்பப்பட்ட மனைவியை கரம் பிடிக்க போறீங்க, விருப்பப்பட்ட கணவனை கரம் பிடிக்க போறீங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்படிப்பட்ட குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிற பேரில் செய்யக்கூடிய தொழில் மூலியமா லாபம் கிடைக்க போகுது. கூட்டு தொழில் மூலியமா நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கூட்டை விட்டு பிரிஞ்சு போய் சொந்த தொழில் கண்டிப்பாக தொடங்குவீங்க. அப்போ அந்த ஒரு வருடம் முழுவதுமே குரு உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மேன்மைனே சொல்லலாம்.